Hi guys, வணக்கம் and welcome to Vetri Tamil I P S Academy. இன்னைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா டாப் டுவெண்ட்டி ஃபைவ் சீரீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா தமிழ் நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து பார்க்க போறோம். ஓகேவா? ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா வரப்போற பிசி அண்ட் எஸ்ஐ எக்ஸாம்ஸ் பண்ற எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். அண்ட் மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேவா? சரி, ஓகே, வாங்க போகலாம். கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ், பெண்களுக்கு நிகராக பாரதிதாசன் கூறுவது என்ன? அதாவது பெண்கள் கூட பாரதிதாசன் ஒரு பாடலை வந்து பாத்தீங்கன்னா கம்பேர் பண்ணி சொல்லியிருப்பாரு நிகரா. சோ அதை பத்தி சொல்றது வந்து பாத்தீங்கன்னா எதுன்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ மயில். ஏ மயில். ஓகேவா? இதுதான் பெண்களுக்கு நிகரா பாரதிதாசன் கூறுவது. நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஏழு, தவறான இணையை தேர்க அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா தவறான இணை எது அப்படின்னு சொன்னா அஹ் நை, இது இது வந்து பாத்தீங்கன்னா தவறு. நோ சோம்பல் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா தவறு. இது ரெண்டு தான் தவறு. ஓகேவா? சோ ஆன்சர், அதாவது ஆன்சர் என்ன அப்படின்னு சொன்னா மூணு நாலு தவறு அப்படின்றது. சோ பி தான் வந்து பாத்தீங்கன்னா ஆன்சர். கொஸ்டின் நம்பர் இருபத்தி எட்டு, காளமேக புலவரின் இயற்பெயர் என்ன? காளமேக புலவரின் இயற்பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. So answer option A Varadhan. Kalamega, அதாவது ஏன் இவருக்கு இந்த பெயர் வந்தது அப்படின்னு சொன்னா மேகம் மழை பொழிவது போல கவிதைகளை விரைந்து பாட கூடியவர் தான் வந்து பாத்தீங்கன்னா காளமேக புலவர். சோ அதனாலதான் அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா காளமேக புலவர் அப்படின்னு பெயர் வந்தது. இயற்பெயர் என்ன அப்படின்னு சொன்னா பரதன் அப்படின்றது. ஓகேவா? தேனரசன் அப்படின்றவர் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய கவிதைகள்ல சமுதாய சிக்கல்களை எல்லல் சுவையோட வெளிப்படுத்துவர் தான் யாரு அப்படின்னு சொன்னா தேனரசன் அவர்கள். திருக்குறளாளர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் வந்து பாத்தீங்கன்னா முனிசாமி அவர்கள். கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒன்பது. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பொறுத்துக வந்து கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து மேட்ச் பண்ணிடலாம். ஓகேவா? இங்க வந்து பாத்தீங்கன்னா வள்ளுவர் கோட்டம் அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. ஓகேவா? சோ ஒண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு. நெக்ஸ்ட் கீழ்திசை நூலகம். கீழ்திசை நூலகம் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பது. சோ மூணு. நெக்ஸ்ட் கன்னிமாரா நூலகம் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறு. இந்த கீழ்திசையும் கன்னிமாராவும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். சோ கன்ஃபியூஷன் ஆயிடக்கூடாது. ஓகேவா? கன்னிமாரா அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறு, கீழ்திசை அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பது அப்படின்றது. நெக்ஸ்ட் சிற்ப கலைக்கூடம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுலதான் வந்து பாத்தீங்கன்னா சிற்ப கலைக்கூடம். சோ ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு நாலு ஒண்ணு அப்படின்றது.
ஓகேவா? சோ மேட்ச்ல கொஞ்சம் தப்பா இருக்கும். சோ அதனாலதான் இப்படியே நான் உங்களுக்கு பண்ணிட்டேன். கொஸ்டின் நம்பர் முப்பது, ஒரு வேண்டுகோள் என்ற கவிதை நூலில் இடம்பெற்றுள்ளது. ஒரு வேண்டுகோள் என்ற கவிதை எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சோ ஆன்சர் ஆப்ஷன் சி, பொய்த்து பழகிய மேகம். ஓகேவா? தேனரசன் அவர்களது தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த நூல். இது எல்லாமே மண்வாசல், வெள்ளை ரோஜா, பெய்து பழகிய மேகம் அப்படின்றது எல்லாமே. சோ இதுல ஒரு வேண்டுகோள் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா பெய்து பழகிய மேகம் அப்படின்றதுலதான் வந்து பாத்தீங்கன்னா எடுத்து கொடுத்திருக்காங்க. கொஸ்டின் நம்பர் முப்பத்தி ஒண்ணு, வேளாண் வேதம் என அழைக்கப்படுவது. வேளாண் வேதம் என அழைக்கப்படுவது வந்து பாத்தீங்கன்னா நாலடியார். குட்டி திருக்குறள் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்டதுதான் வந்து பாத்தீங்கன்னா நாலடியார் அப்படின்றது. ஓகேவா? நெக்ஸ்ட் ஆசாரக்கோவை, நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு அப்படின்னு அறியப்படுற நூல் தான் ஆசாரக்கோவை. சோ ஆசிரியர் வந்து பாத்தீங்கன்னா பெருவாயின் முள்ளியார் அப்படின்றது. நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி அப்படின்னு அது மாதிரி திருக்குறளையும் ஆஹ் நாலடியாரும் ஒன்னா வச்சு வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. கொஸ்டின் நம்பர் முப்பத்தி ரெண்டு, பிசிராந்தியார் என்னும் நாடக நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது அளிக்கப்பட்ட ஆண்டு. சோ பிசிராந்தியார் அப்படின்ற நாடக நூல் வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்களது. ஓகேவா? அது அதுல இந்த நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது அவருக்கு வழங்கினாங்க. அது எப்போ அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. கொஸ்டின் நம்பர் முப்பத்தி மூணு, பகைவரை வெற்றி கொண்டவரை பாடும் இலக்கியம். ஓகேவா? ஒரு போர்ல பகைவரை வெற்றி கொண்டதுக்கு அப்புறமேட்டுக்கு பாடக்கூடிய இலக்கியம் எது அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேக்குறாங்க. So answer option C Bharani, Bharani இலக்கியங்கள். ஓகேவா? தொண்ணூத்தி ஆறு வகை சிற்றிலக்கியங்கள்ல ஒன்றுதான் வந்து பாத்தீங்கன்னா பரணி. சோ பகைவரை வெற்றி கொண்டவரை பாடும் இலக்கியம் எது அப்படின்னு சொன்னா பரணி அப்படின்றது. கொஸ்டின் நம்பர் முப்பத்தி நாலு, தமிழின் கிளை மொழிகளில் ஒன்று. தமிழின் கிளை மொழிக்கு கண்டவற்றுள் தமிழின் கிளை மொழிகள்ல ஒன்று அப்படின்னு சொல்லி question. So answer option C Telugu. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் முப்பத்தி ஐந்து, இருதிணை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இருதிணை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆன்சர் ஏ இரண்டு பிளஸ் திணை அப்படின்றது. கொஸ்டின் நம்பர் தேர்ட்டி சிக்ஸ், வேட்கை என்னும் சொல்லில் ஐகார குறுக்கம். குறுக்கம்னா என்னன்னா குறுகி ஒலிக்கக்கூடியது. ஓகே, ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் அப்படின்னு சொல்லிட்டு குறுக்கங்கள் தன்னுடைய மாத்திரை அளவுல இருந்து சொல்லுடைய இடை கடை அந்த மாதிரி வரும்போது மாத்திரை அளவு எப்படி குறையும், தனியா வரும்போது எப்படி அப்படின்றத பாக்குறதுதான் வந்து பாத்தீங்கன்னா குறுக்கம் அப்படின்றது. ஓகே, இதுல ஐகார குறுக்கம் பெரும் மாத்திரை அளவு வேட்கைக்கு. ஓகேவா? சோ I எங்க வந்திருக்கு? கடைசியில வந்திருக்கு. சொல்லு இப்படி வந்து ஐ வந்து பாத்தீங்கன்னா தனியா வந்தா இரண்டு மாத்திரை வந்து பாத்தீங்கன்னா வரைக்கும். சொல்லுடைய முதல்ல கை அப்படின்னு வந்துச்சுன்னா ஒன்றரை அரை மாத்திரை குறைஞ்சி ஒன்றரை மாத்திரை அளவுல ஒலிக்கும். இப்ப சொல்லுடைய கடைசியில கை வேட்கை அப்படின்னு வந்திருக்கு. சோ ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா அதாவது ஒரு மாத்திரை அளவுல வந்து ஒலிக்கும். சோ ஆன்சர் ஆப்ஷன் பி ஒன்று. ஓகே, கொஸ்டின் நம்பர் முப்பத்தி நாலு, யாண்டு என்னும் சொல்லின் பொருள். யாண்டு என்னும் சொல்லின் பொருள் எங்கு?
புலி தங்கிய குகை அப்படின்ற இதுல வந்து பாத்தீங்கன்னா யாண்டு அப்படின்ற சொல்லும் பொருளும் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருப்பாங்க. செவன்த்ல இருக்கும் இது. கொஸ்டின் நம்பர் முப்பத்தி எட்டு. தொல்காப்பியம் கடற்பயணத்தை டேஷ் வழக்கம் என்று கூறுகிறது. தொல்காப்பியம் கடற்பயணத்தை டேஷ் வழக்கம் என்று கூறுகிறது. ஆன்சர் ஆப்ஷன் சி முந்தி. கொஸ்டின் நம்பர் முப்பத்தி ஒன்பது. பெயர் பகுபதம் டேஷ் வகைப்படும். பெயர் பகுபதம் டேஷ் வகைப்படும் அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் சி ஆறு வகைப்படும். ஓகேவா? பெயர் பகுபதம் எத்தனை வகைப்படும்னா ஆறு வகைப்படும். கொஸ்டின் நம்பர் நாற்பது. இளங்கோவடிகள் டேஷ் மலைக்கு முதன்மை கொடுத்து பாடினார். இளங்கோவடிகள் டேஷ் மலைக்கு முதன்மை கொடுத்து பாடினார். ஆன்சர் ஆப்ஷன் சி பொதிகை மலைக்கு முதன்மை கொடுத்து பாடினார். கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி ஒன்னு. இந்த வேலையை முடிக்க ஒரு கை குறைகிறது என்பது. இந்த வேலையை முடிக்க ஒரு கை, அதாவது கை, இந்த சினை உறுப்புகள், தலை, இந்த மாதிரிலாம் வந்துச்சு அப்படின்னு சொன்னாவே நம்ம சினையாகு பெயர். ஓகேவா? ஒன்றன் இயற்பெயர் அதனோடு தொடர்புடைய வேறொன்றுக்கு ஆகி வருவது ஆகு பெயர் அப்படின்னு சொன்னாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த வேலையை முடிக்க ஒரு கை குறைகிறது அப்படின்னு சொன்னா அது என்ன? சினையாகு பெயர்ல வந்து வரும். ஓகேவா? நெக்ஸ்ட் தொழிலாகு பெயர்னா பொங்கல் உண்டான் அப்படின்ற மாதிரி தொழிலின் அடிப்படையில வந்து வந்திருக்கும். ஓகேவா? இப்ப மஞ்சள் பூசினால் அப்படின்னா அந்த மஞ்சள் கிழங்கு அரைச்சி பூசினான்னு வராம அந்த நிறத்துக்கு ஆகி வந்திருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா பண்பாகு பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி ரெண்டு. இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் என்று கூற்று கூறியவர் யார்? சோ டக்குன்னு இதை சொன்னவர் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா நமக்கு கன்ஃபியூஷன் ஆயிடும். நம்ம இந்த லாஸ்ட் லைன் பார்க்கல அப்படின்னு சொன்னா என்ன போடுவோம்னா தந்தை பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஓகேவா? இந்த கூற்றுக்கு உரியவர் யாரு அப்படின்னு சொன்னா ஆப்ஷன் சி காயிதே மில்லத் அவர்கள். ஓகேவா? சோ இவரைதான் வந்து பாத்தீங்கன்னா தந்தை பெரியார் வந்து பாத்தீங்கன்னா இப்படிப்பட்ட தலைவர் ஆஹ் கிடைக்கிறது அரிது, உத்தமமான மனிதர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. ஓகேவா? அறிஞர் அண்ணாவும் வந்து பாத்தீங்கன்னா காயிதே மில்லத் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பாரு. அதாவது அரசியல் வானில் கவ்விருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிர் அப்படின்னு சொல்லிட்டு காயிதே மில்லத் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா அறிஞர் அண்ணாவும் வந்து பாத்தீங்கன்னா பாராட்டியிருப்பாரு. காயிதே மில்லத் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரபு மொழி சொல். ஓகே, அதன் பொருள் சமுதாய வழிகாட்டி அப்படின்றது. மக்கள் எல்லாரும் அவரை காயிதே மில்லத் அப்படின்னு அன்போட அழைப்பாங்க. கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி மூணு. நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர். நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் நாதமுனி. ஓகேவா? நெக்ஸ்ட் நம்பியான நம்பியால் தொகுக்கப்பட்டது வந்து பாத்தீங்கன்னா தேவாரம். ஓகேவா? தேவாரம் வந்து பாத்தீங்கன்னா இவரால தொகுக்கப்பட்டது. ஆழ்வார்கள் வந்து பாத்தீங்கன்னா பன்னிருவர். பெருமாள் திருமொழி யாரு அப்படின்னு சொன்னா குலசேகர ஆழ்வார். கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி நாலு. கி கண்டவற்றில் பத்து பாட்டு நூல்களில் இல்லாதது எது? கி கண்டவற்றில் பத்து பாட்டு நூல்கள் இல்லாதது எதுன்னு கேக்குறாங்க. சோ ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா டி கலித்தொகை. ஓகேவா? ஏன்னா இந்த கலித்தொகை அப்படின்றது பாத்தீங்கன்னா எட்டு தொகை, தொகைன்னு வரும்போதே எட்டு தொகை நூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரியலனா கூட ஒரு தடவை சொல்லி பார்த்தோம்னா வந்துடும். ஓகேவா? பட்டினப்பாலை, நெடுநல்வாடை, மலைப்படுகடாம் இதெல்லாம் என்ன அப்படின்னா பத்து பாட்டு நூல். இங்க என்ன சொல்றாங்க? பத்து பாட்டு நூல்களில் இல்லாதது அப்படின்றாங்க. அது நம்ம நம்ம கொஸ்டின் எப்பவுமே கரெக்டா பார்க்கணும்.
கொஸ்டின் நம்பர் ஃபார்ட்டி ஃபைவ், சரியான கூற்றை தேர்க அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. திருமாலை போற்றி பாடியவர்கள் பன்னிரு ஆழ்வார்கள். ஓகே, சோ இது கரெக்ட். திருமாலை போற்றி பாடியவர்கள் பன்னிரு ஆழ்வார்கள். நெக்ஸ்ட், சென்னையை அடுத்துள்ள மாமல்லபுரத்தில் பிறந்தவர் பேயாழ்வார். சோ இதுவும் வந்து பாத்தீங்கன்னா கரெக்ட். முதன்மையான பேய்வா பேயாழ்வார், பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார்னு முதல் முதல் மூன்று ஆழ்வார்களை வந்து சொல்லுவாங்க. இவங்கதான் முதன்மையானவங்க. அதுல பேயாழ்வார் வந்து பாத்தீங்கன்னா சென்னையை அடுத்துள்ள மாமல்லபுரத்துல பிறந்தாரு. சோ ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா கரெக்ட். கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரி. Answer option A. Question number forty six, உவமை கவிஞரின் இயற்பெயர். உவமை கவிஞரின் இயற்பெயர் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. So answer option B Rajagopalan. ஓகேவா? சோ இவரை தான் வந்து பாத்தீங்கன்னா சுரதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ராதாகிருஷ்ணன். ஓகேவா? தாராபாரதியோட இயற்பெயர் தான் என்ன அப்படின்னு சொன்னா ராதாகிருஷ்ணன் அப்படின்றது. மீரா, அதாவது மீ ராஜேந்திரன் அப்படின்னு அழைக்கக்கூடியவர் தான் இவர். இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா சுப்புரத்தினம், அதாவது பாரதிதாசன் மேல இவருக்கு வந்து பற்று, அதனால அவருடைய இயற்பெயர் சுப்புரத்தினம். சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா அவருடைய சுருக்கம் வந்து பாத்தீங்கன்னா சுரதா அப்படின்னு சொல்லிட்டு மாத்திருப்பாரு. கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி ஏழு, கண்டவற்றில் ஓவியத்தின் பெயர்களில் பொருந்தாதது. ஓவியத்துக்கு பல பெயர்கள் வந்து கொடுத்துருப்போம் நம்ம நைன்த் ஸ்டாண்டர்ட்ல, ஏதோ செக்ஷன் நைன்த் ஸ்டாண்டர்ட்ல வரும் ஓவியக்கலை அந்த மாதிரி. சோ ஓவியத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஆஹ் ஓவியங்கள் வரையவங்க யாரு, ஓவியங்கள் என்ன அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுல ஓவியத்தின் பெயர்களில் பொருந்தாதது வந்து கேட்டிருக்காங்க. சோ ஆன்சர் ஆப்ஷன் பி வித்தகர். சோ வித்தகர் அப்படின்றவங்க யாரு அப்படின்னு சொன்னா ஓவியம் வரைபவர்களை வந்து குறிப்பிடும். ஓகேவா? படம், வட்டிகை செய்து செய்தி, பாடம் இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஓவியத்துக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள். கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி எட்டு, கால் கழுவி வந்தான் எவ்வகை வழக்கு? ஓகேவா? வழக்கு வந்து இதுல நம்ம பார்க்க போறோம். சோ கால் கழுவி வந்தான் அப்படின்றது எவ்வகை வழக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ ஆன்சர் ஆப்ஷன் பி இடக்கரடக்கல். ஓகேவா? அதாவது சொல்றதுக்கு கொஞ்சம் கூச்சமா இருக்கிற சொற்களை கொஞ்சம் நாகரிகமா சொல்றதுதான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப குழந்தை ஒன்றுக்கு போய்விட்டது அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா வெளியே போய்விட்டது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவோம். சோ அதுதான் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். இடக்கரடக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. மங்களம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ம- மங்களம் இல்லாத சொற்களை வந்து இறந்துட்டார் அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா இயற்கை எய்தினார் அப்படின்னு சொல்லுவோம். சோ அந்த மாதிரி மங்களம் இல்லாத சொல்ல மங்களமான சொல் மாதிரி சொல்றது. நெக்ஸ்ட் குழுவுக்குறி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு குறிப்பிட்ட குழுக்காரங்க இருப்பாங்க. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் பொன்னை பரி அப்படின்னு சொல்லிட்டு பொற்கொல்லன் குறிப்பிடுவாரு. அவங்க குழுவுக்கு ஏத்த லாங்குவேஜ அவங்க பேசிக்கிறது. ஓகேவா? இலக்கண போலி அப்படின்றது இலக்கண முறைப்படி அமையாவிடாலும் சில விதிகள் மூலியமா இலக்கண முறைப்படி இருக்குது அப்படின்றதால ஏத்துக்கிறதால இதை இலக்கண போலி அப்படின்றாங்க. கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி ஒன்பது, கதர் பிறந்த கதை என்னும் நூலின் ஆசிரியர். கதர் பிறந்த கதை என்ற நூலின் ஆசிரியர் ஆன்சர் ஆப்ஷன் சி கவிமணி தேசிக விநாயகனார். ஓகே, உமர்கயாம் பாடல் இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இவர்தான்.
கொஷின் கொஷின் நம்பர் ஃபிஃப்டி ஐம்பது. தொட்டனை ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. ஸோ இந்த திருக்குறள்ல இடம்பெற்றிருக்கக்கூடிய அணி என்ன அணி அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி, எடுத்துக்காட்டு உவமை அணி. போல போன்ற அப்படின்றது ஏதாவது வெளிப்படையா வந்திருக்கான்னு நம்ம பார்க்கணும். ஸோ வரல, ஆனா தோன்ற அளவுக்கு நீர் ஊறுற மாதிரி அந்த மாதிரி படிக்க படிக்க அறிவு ஊறும் அப்படின்றாங்க. அந்த அது போல அப்படின்றது இங்க வெளிப்படையா வரல, மறைஞ்சு வந்திருக்கு. சோ இந்த போல போன்ற அந்த உவமை உருபுகள் மறைஞ்சு வந்தா அது எடுத்துக்காட்டு உவமை அணின்னு சொல்லுவாங்க. வெளிப்படையா வந்தா உவமை அணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபிஃப்டி கொஷின்ஸ் வந்து பார்த்துருக்கோம். ஸோ வர S I exam and P C exam. So S I already call for பண்ணிட்டாங்க, இன்னும் டேட் மென்ஷன் பண்ணல. ஸோ டேட் மென்ஷன் பண்ணால் கன்ஃபார்ம் நான் உள்ள போயிடுவேன் அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஒர்க் போட்டு நம்ம படிக்கணும். இன்னும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கொஞ்சம் டல் ஆயிட்டோம்னா அதுதான் அவங்க எதிர்பார்ப்பாங்க. டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணா இல்லை சொல்லலை அப்படின்னா கொஞ்சம் இதுவா இருப்பாங்க, லேசி ஆயிடுவாங்க அப்படின்ட்டு. ஸோ எப்போ அப்படின்னாலும் ஆன் the ஸ்பாட்ல எக்ஸாம் எழுதுறதுக்கு ஆன் the ஸ்பாட்ல ரெடியா இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம ப்ரிப்பேரையும் ஹார்ட் ஒர்க் பண்றதையும் நிறுத்திடவே கூடாது. ஓகேவா? ஸோ தமிழ் எலிஜிபிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். அண்ட் மெயின்ஸ்லயும் உங்களுக்கு வந்து கொஸ்டின் கேட்பாங்க இல்லையா, அதுக்கும் இதுல இந்த சீரீஸ்ல இருந்தே வந்துடும். ஸோ கண்டினியூஸா வாட்ச் பண்ணுங்க. Thank you so much.